சிறகடிக்க சீரியல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம விஜயா ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்காங்க. காரணம் நம்ம சிந்தாமணினே சொல்லலாங்க. சிந்தாமணி மண்டபத்தில் நடந்த A to Z எல்லா விஷயத்தையும் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நம்ம விஜயாவுக்கு. இப்போ மீனா தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத தெரியப்படுத்தணுன்றதுக்காக சிந்தாமணி நம்ம விஜயாவுக்கு கால் பண்ணுறாங்க. மாஸ்டர், நீங்கள் நினச்ச மாதிரி மீனா ரொம்ப பெரிய பாதாளத்தில் விழுந்துட்டா, அதுலேருந்து அவளால் மீண்டு எழுந்து வரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தடவை அவள் இந்த மாதிரி எனக்கு எதிராக எந்த ஒரு ஆர்டருமே எடுத்து அவளால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது, அந்த பக்கம் தலை வச்சு கூட இந்த மீனா படுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்தாமணி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே விஜய் என்ன பண்ணாங்கன்னா, எப்படியோ அவளுக்கு 2 லட்ச ரூபாய் லாஸ்ன்னு நீங்கள் சொன்னீங்களே சிந்தாமணி, எனக்கு அதுவே ரொம்ப பெரிய சந்தோஷம், நீங்கள் வைங்க, நான் உடனே ஏதாச்சும் ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு நம்ம விஜய் என்ன பண்ணுறா ரொம்ப சந்தோஷமாக துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சிந்தாமணி வந்து, போடி போ, என்னை பகச்சிக்கிட்டு இல்லை, அதுக்கான தண்டனை இதுதாண்டி உனக்கு அப்படிங்கிற மாதிரி சிந்தாமணி ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம முத்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மீனாவுக்கு அந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு ரொம்ப பதறி போய், எங்கே இருக்கா அந்த ஆளு, நான் இப்போவே போய் கேட்குறேன் சொல்லு மீனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கிட்டே வம்பிழுக்கிறாங்க. மீனா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வாங்க, அவங்க வந்து நான் கையெழுத்து போட்ட பேப்பர்லாம் வச்சுருக்காங்க, ஆனால் அதில் வந்து அவங்க சொல்கிற மாதிரி எதுவுமே எழுத கிடையாது, இப்போ எல்லாமே மாற்றி எழுதி வச்சுருக்காங்கங்க, எனக்கு என்ன செய்யுதுன்னே தெரில, நம்ம வேற பணத்தை அங்கங்கே ரெடி பண்ணி தான் இந்த வேலையை எல்லாமே முடிச்சேன், கடைசியில் இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் நிதானமாக யோசித்து இதுக்கு பின்னாடி இருக்கிறது நம்ம சிந்தாமணி மட்டும் இல்லை விஜயாவும் அப்படிங்கிறத சேர்த்து ரெண்டு பேரும் நிரூபிக்க போகிறாங்க. இதனால் சிந்தாமணியும் விஜயாவும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கக்கூடிய நேரம் ரொம்பவே சீக்கிரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.